என்னடா அர்ஜென்ட்டாக வர சொன்ன, என்ன விஷயம்?
நீ என்ன பண்ணியோ எனக்கு தெரியாது. அந்த டேனி உயிரோட இருக்கக்கூடாது, அவன் சாகணும். அதுக்கு எவ்வளோ செலவானாலும் சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். எனக்கு என் ஹனியோட மானம் தான் முக்கியம். என்னடா யோசிக்கிற?
அவனை எப்படி தூக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டா. அனிதா, உன்னை எங்கே வர சொன்னான்?
குருவிக்குளம்.
பணத்தை எடுத்துட்டு நீ அங்கே போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். மதன், நீ அனிதா கூப்பிட்டு வீட்டுக்கு போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஹலோ சார், குருவிக்குளம் காட்டு பங்களாவில் நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த அந்த ரெண்டு டெரரிஸ்ட்டை ஷூட் பண்ணிட்டேன் சார். டெட் பாடி இங்கே தான் இருக்குது.
விஜய் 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 எழுந்துரு விஜய் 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 எழுந்துரு விஜய் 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 எழுந்துரு விஜய் விஜய் எழுந்துரு விஜய் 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 எழுந்துரு விஜய்.
அம்மா.
நீ உள்ளே போ, நான் ஆஃபீஸுக்கு ஒரு முக்கியமான கால் பண்ண வேண்டியிருக்கு, நான் பண்ணிட்டு வரேன்.
ம், Okay.
Vijay, I love you டா, I love you டா.
I love you Madan, I love you Madan. இன்னைக்கு நீங்க என் உயிரை மட்டும் காப்பாத்தல, என் மானத்தையும் சேர்த்து காப்பாத்திருக்கீங்க. இதுவே வேற ஒருத்தனா இருந்தா பொண்டாட்டிய சந்தேகப்பட்டு கண்டிப்பா அவளை கொன்னுருப்பான். ஆனா நீங்க என் மேல ஒரு சின்ன சந்தேகம் கூட படாம எனக்காக எல்லாரையுமே கொன்னுட்டீங்க. இப்படி ஒரு புருஷன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இனி இந்த உலகத்துல நான் வாழ போறது என் மதனுக்காக மட்டும்தான். என்னோட உயிர் உங்களுக்காக மட்டும்தான் போகும். I love you Madan.
ஏண்டி, உன்னை தொட்டு தாலி கட்டின நாள்ல இருந்து என்னைக்காவது அனிதான்னு என் வாயால உன் பேரை நான் சொல்லியிருக்கேனாடி? ஹனி ஹனின்னு செல்லமாதாண்டி என் வாய் நிறைய கூப்பிட்டுருக்கேன். ஆனா நீ என்னை கொல்ல விதவிதமா விதவிதமா திட்டம் போட்டிருக்க.
இந்த உலகத்துல யாருமே உன்ன மாதிரி இருக்க முடியாதுன்னு எல்லாருக்கிட்டையும் பெருமையா சொல்லுவேன். இப்போ அதை தாண்டி சொல்றேன், உன்ன மாதிரி யாராலும் இருக்க முடியாது. கட்டின புருஷனே கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்க, அதுவும் விதவிதமா பிளான் பண்ணிருக்க. உன் புருஷன் எப்படி செத்தான்னு போலீஸ் வந்து கேட்டா அவனுக்கு ஆண்மை இல்லை, அதனால தற்கொலை பண்ணி செத்துட்டான் அப்படின்னு சொல்லுவ. ஆமாண்டி, எனக்கு ஆண்மை இல்லதான், ஒத்துக்கிறேன். ஆனா கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணாம நல்ல புருஷனா தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ என் பொண்டாட்டியா இருக்கும்போது நான் வேற யாரையாவது தேடி போனா? சரி, அவனுக்காக என்ன போட்டுல முடிவு பண்ண? சரி, லவ்வர் அவன், அவனுக்காவது நீ உண்மையா இருந்தியா? அவனையும் போட்டு தள்ளிட்ட. ஏண்டி பொம்பளைங்களை கேவலப்படுத்துற? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? நான் சொல்லவா? நான் சொல்லவா? பொடி.